ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா உங்களோட கமெண்ட்டுக்கு தான் வந்து ரீப்ளே பண்ண போறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோ பார்க்க போறோம்னா,
ரீப்ளேல நீங்க கேட்டிருக்க கேள்வி
கேட்டிருக்கிறதுக்கு நாங்க கொஞ்சம் விளக்கம் கொடுக்க போறோம், அவ்வளோதே.
அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து நீங்க எந்த ஊர்? இதுதான் நிறைய கேள்வி வந்துகிட்டே இருக்கு.
கேள்வி
எந்த ஊரு, எந்த ஏரியா, இதுதான் வந்துட்டே இருக்கு.
இருக்கு.
சொல்லுங்க அத்தை.
நாங்க வந்து எந்த ஊர்னா திண்டுக்கல் பொண்ணு அப்படின்னு போட்டுக்கவாசி நீங்க திண்டுக்கல்லா, நீங்க திண்டுக்கல்லா அப்படின்னு நிறைய கேக்குறீங்க. ஆனா திண்டுக்கல் மாவட்டம் தான் நாங்க, திண்டுக்கல் இல்ல, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு எங்க ஊரு. நாங்க ஒவ்வொரு வீடியோல ஒரு ஒருத்தர் கமாண்ட் என்னன்னா கமாண்ட் போடுறதுக்குலாம் நாங்க ரீப்ளே பண்ணியிருப்போம் திண்டுக்கல் பக்கத்துல அப்படின்னு சொல்லி. ஆனா இருந்தாலும் நிறைய பேர் கேக்குறீங்க, நீங்க திண்டுக்கல்லா, நீங்க எங்க இருக்கீங்க என்ன அப்படின்லாம். நாங்க திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு, அதுதான் எங்க ஊரு. வேற டவுட்ல நிறைய பேர் கேட்டிருக்கீங்க அப்படின்னு கேக்குறீங்க.
அப்புறம் நிறைய பேர் ஈரோடா அப்படிலாம் கேக்குறீங்க.
நாங்க ஈரோடெல்லாம் இல்ல, வத்தலக்குண்டு தான் எங்க ஊரு.
அப்புறம் ஒரு கேள்வி, இன்னும் பயிற்சி வேண்டும் அப்படின்னு வீடியோ போட்டிருக்காங்க.
அப்புறம் என்ன கேள்வி? இன்னும் பயிற்சி வேணும்னா நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு பயிற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க பயிற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் இன்னும். உங்களுக்கு எப்படி வீடியோ, எங்க வீடியோ பிடிக்குதா இல்லையா அப்படின்னு பார்த்து நீங்க தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்க, இனிமேல் எப்படின்னு. அதுக்கப்புறம்
லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணுங்க அம்மா அண்ட் அக்கா.
லொக்கேஷன்னா
அப்போ
வீடியோ எடுக்கிற இடம்னா இருக்கிறதே இவ்வளவுதான் வீடு. அப்புறம் இனி எங்க போய் நாங்க எடுக்க முடியும்?
ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, ஒரு ரூம்.
ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம்பு
பெட்ரூம்ல வந்து நம்ம வந்து கட்டில் போட்டுக்கிறதே ஃபுல் ஆயிடுச்சு.
ஃபுல் ஆயிடுச்சு.
கிச்சனுக்குள்ள எடுக்க முடியாது. கிச்சன் சின்ன கிச்சன் தான், வெறும் ஹாலில் தான் எடுத்தாகணும்.
சின்னதான்
அப்படி இல்லாட்டினா வெளியில பாப்பா வச்சுட்டு வெளியில போய் எடுக்க முடியாதுல்ல, அதனால.
எடுக்க முடியாது. ஏற்கனவே நாங்க வீடியோ எடுக்கிறதே பெரிய இதா பாப்பா வச்சுட்டு. அடுத்து
அப்புறம் நிறைய பேர் நானும் திண்டுக்கல் தான் அப்படிலாம் நிறைய பேர் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு கேட்பாங்க. அந்த திண்டுக்கல் பொண்ணு அப்படின்னு போட்டுக்கல.
ஆமா ஆமா ஆமா.
அதுல
அப்புறம் பேரு, என் பேர் வந்து சாமி பேர் தான் வேளாங்கண்ணி என் பேரு.
அத்தையோட பேர் என்ன,
எங்க வீட்டுக்கார பேர் வந்து மருதுபாண்டி. அதுக்கப்புறம் மருமக பேர் வந்து பிரியதர்சினி.
மருமக பேரு, மகன் பேரு,
மயன் பேர் வந்து பாண்டி கௌதம். பேத்தி பேரு பாண்டிய தக்ஷா. அப்புறம் தன்சிகா. அப்புறம் மதன்குமார். அது மதன்குமாரும் தன்சிகாவும் என் மக வீட்டு பிள்ளை, பாண்டிய தக்ஷா வந்து மய வீட்டு பிள்ளை.
3 பிள்ளைகள்ல அது.
நேத்தே கேட்டிருந்தாங்க எத்தனை பேரு, நேற்று ஒரு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்களே எத்தனை பேரு நீங்க அப்படின்னா, அதுலயா இதுலயா?
அதுல இதுதான் சொல்றோம், இவ்வளவுதான்.
அதுல
எங்க வீட்டுல வந்து 4 பேரு, இப்ப 2 கெஸ்ட் வந்திருக்கிறதுனால 6 பேர்.
இவ்வளவுதான் 6 பேரு. அப்புறம் என் பொண்ணு ஊர்ல இருக்காங்க.
வேற வந்து நாங்க இடத்த மாத்திலாம் வீடியோ போடுற அளவுக்குலாம் முடியாது. இதே வீட்டுக்குள்ளதான் போடணும். எங்கேயாவது வெளியில போனா எடுத்து போடலாம்.
இனி வெளியில போனா
வேற
ஏன்னா முதல்ல வந்து கூச்சமா இருக்கும், ஐயோ வீடியோ எடுக்கணுமா, எல்லாரும் எங்களவே பார்ப்பாங்களா, ஒரு 2-3 வீடியோ எல்லாம் எடுத்திருக்கோம், எல்லாரும் எங்களவே பார்ப்பாங்க, அப்ப வந்து சிரிப்பா இருக்கும்.
ஆமா ஆமா பாப்பாங்க. எங்களுக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப போக போக அதெல்லாம் சரியாயிருச்சு. எங்கன்னா போனாலும் சரி வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு தான் எங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்கு. நாங்க வீடியோ நல்லா தெளிவா எப்படின்னா comedy நல்லா ஒரு இதா போட நினைப்போம். ஆனா எங்க வீட்டுல அதுல எங்க பாப்பா அழுதுறாங்க. அப்படியே வந்ததை எடுத்து போட்டுட்டு நாங்க பாட்டுக்கு இருக்க வேண்டியதான், வேற வேலை இல்லை. இனி அடுத்து போக போக நல்ல கண்டென்ட்லாம் கொடுக்கலாம். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்கு. நீங்க சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் பண்றீங்க.
நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இதே மாதிரி இதே
இருந்தாலும் நீங்க சப்போர்ட் பண்றதுல நாங்க மேலும் மேலும் இன்னும் வளரணும். உங்களோட சப்போர்ட் இருந்தா மட்டும்தான் நாங்க ஜெயிக்க முடியும் கண்டிப்பா. என்னப்பா?
அது என்னமோ உண்மைதான்.
உண்மைதான். அடுத்து எப்படி எப்படி கண்டென்ட் போலாம் நாங்களும் யோசிக்கிறோம்.
இவங்க வந்து மாமியார், நான் மருமகள்.
அது சில பேர் கேட்பீங்க, என்ன மாமியார் வந்து இப்படி பேசுறீங்க அப்படின்னு நிறைய கமாண்ட்ல எல்லாம் வரும். நிறைய இல்லை, 1-2 வரும். ஆனா என் மருமக வந்து என்னை மற்ற நேரம்லாம் அத்தை பிரியான்னு கூப்பிட்டா என்னங்க அத்தை அப்படின்னு மட்டும்தான் கேட்கும், வேற வார்த்தை கூட பேசாது. நாங்க வீடியோ எடுக்கும்போது ஏ வா போ பிசின்லாம் பேசிக்குவோம். அது எங்களுக்கு சகசமானது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
அதே மாதிரி எல்லாமே கண்டென்ட்டுக்கு தான் போறது.
கண்டென்ட்டுக்காக நாங்க அப்படி இப்படி பேசிக்கிடுவோம். வீட்டுல வந்து நாங்க மருமகள் வந்து எனக்கு கொடுக்க மரியாதை கொடுக்கும், நான் மருமகளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கண்டிப்பா நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். வேற எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது இருந்தாலும் டவுட்டாக இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் ரீப்ளை பண்றோம். ஓகே, வேற அவ்வளோதான்.
கொட்டாவே வருது.
கொட்டாவி வேற வந்துருச்சு என் மருமகளுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ.
ஓகே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye.